அழகான கோயம்புத்தூர் ஹில்ஸ். இதெல்லாம் பக்கத்தில் தான் இருக்குதுங்க. கோயம்புத்தூர் மேற்கு போனோம்னா கோ தொண்டாமுத்தூர் சைடெல்லாம் போனீங்கன்னா பக்கத்துலேயே ஹில்ஸ் அப்படியே சுற்றி மலை இருக்குது. அந்த பூலாம்பட்டி பக்கத்துலையெல்லாம் ரொம்ப கூலிங்கு, குளு குளு குளுன்னு இருக்குது. ஊட்டி மாதிரியே நல்லா சில்லுன்னு இருக்குது. ஹில்ஸ் தான். தண்ணீர் பார்க்கு, டவுன் ஹால். மதுரைக்கு நடந்து போகிற தூரம் தான். பஸ் வராமல் நடந்து வந்தால் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல இந்த காந்தி பார்க் வந்துடலாம். காந்தி பார்க்கு அந்த ரோடு பார்த்தீங்கன்னா போகுதுடா வண்டியெல்லாம். அது சுண்டப்படை ரோடு, தொண்டாமுத்தூர் ரோடு. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனால் வெள்ளிங்கிரி மலையே வரும். வெள்ளிங்கிரி மலை இந்த சைடு தான் இருக்குது. தண்ணீர் ஒட்டி போகக்கூடிய ரோடு. காந்தி பார்க்கும் லாலி ரோடுக்கும் சென்டரில் இந்த பார்க், அழகான பார்க் இருக்குது. அந்த ரோடு போகுது வருங்க காரெல்லாம், அது லாலி ரோடு. இது காந்தி பார்க். நல்லா சரியான பார்க்கு. கிட்டத்தட்ட ஒரு நல்லா சுற்றிட்டு வரணும். வசதி இல்லை, நல்லா இருக்குது பார்க்கு. ஜம்முன்னு.